ஐயா, சீமான் வந்து எதற்கெடுத்தாலும் தமிழக அரசை குறை சொல்வது, குறிப்பாக கலைஞர், Stalin, இவர் இவர்களை பற்றி தான் குறை சொல்ற வழிய வேற யாரையுமே குறிப்பாக வந்து குறை சொல்ல மாட்டேங்காரு.
ம் ம் சரி. ம் ம் சரி.
அவரு யாரை போராடணும், யாருக்கு எதிராக போராடணும்னு சொல்லி ஏதாவது ஒரு கருத்து உங்களுக்கு தெரியுதாயா?
அதான் என்னன்னா ஐயா, இது தமிழக அரசு, அதாவது தமிழ் மாநில நம்ம மாநில அரசே குறை சொல்லிட்டு இருக்காரு.
ம்
அது போக இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க குறை சொல்லிட்டு தான் இருக்காரு.
ம் ம்
சரியா? அது போக இப்போ ரீசன் ஐயா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழுடைய மீனவர்களை இலங்கை அரசு பிடிச்சிருக்கு, அரெஸ்ட் பண்ணியிருக்கு.
ம் ம் ம்
அதுக்கு ஒரு சின்ன ஒரு கண்டனம் கூட பண்ணல. நான் தமிழன், நான் தமிழன், நான் தமிழன்னு சொல்லி அவர் வாய்க்குள்ளேயே பேசிக்கிட்டு இருந்தாரு.
ஆ ம்
இனிமே அந்த மண்பானைகளை அந்த தண்ணியை விட்டு கலக்கின மாதிரி கலக்கிட்டு நான் தமிழன் நான் தமிழன் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம் ம்
சரியா? ஒரு சின்ன கண்டனம் கூட அதுக்கான ஒரு எதிர்ப்பான ஒரு வார்த்தையோட இந்த வரைக்கும் பேசல, வைக்கல.
ஒரு கோரிக்கை கூட வைக்கல.
அதுக்கான ஒரு சின்ன ஒரு அசைன்மெண்ட் கூட இல்லை.
ஆ சரி சரி. ஆ
ஆமா, இவர் தமிழன் சொல்றதுக்கு முதல்ல நான் வெக்கப்படுதேன்.
ஆ
இவரும் முதல்ல தமிழனே முதல்ல கிடையாது. அப்படி இருந்தானே இவருக்கு அந்த உணர்ச்சி பூர்வமான அந்த உணர்வு இருந்திருக்கும்.
இல்லையா, மேடெல்லாம் தவறாம மீனவர்களை வந்து தாக்குவதை நான் கண்டிக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லுமா பேசுறாரு. நான் ஆட்சிக்கு வந்தா மீனவர்களை தொட்டு தொடுவானா நான் பாக்குறேன் அப்படி இப்படின்னு பேசுறாரு.
ம்
ஏன் அப்புறம் அது மீனவருக்கு அவர் சப்போர்ட் பண்ணலையா அப்படி?
அப்ப அப்படி இருந்த அந்த உணர்வு பூர்வம் இருந்தா தான் இன்னைக்கு அவர் உணர்ச்சி பூர்வம் அதை பேசியிருப்பாருயா, ஒரு கோரிக்கை வச்சிருப்பாரு.
ம் ம் ம்
அது இல்ல, அதுக்கான வழி இல்ல. அதான் என்னன்னா ஐயா, எதை செய்தாலுமே மத்திய அரசு கிட்ட நம்ம கேட்டு அதுக்கான போராடி அதுக்கு என்ன தேவையோ அங்கிருந்து வாங்கி அது போக மாநில அரசு மக்களுக்கு தேவையானது செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அதுதான் காலங்காலமா நடந்தது, அதுதான் உண்மை, அதை தான் செய்யணும்.
ம் ம் ஆ இல்லையா, அது என்னமோ நான் ஆட்சிக்கு வந்தா ஜிஎஸ்டி என்ன வாங்கிட முடியுமா பார்ப்போம் அப்போன்னு சொல்றாரு.
இவர் ஆட்சிக்கு வந்தாலுமே அதைத்தான் செய்ய போறாரு. ம்
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் என்னன்னா ஐயா, முதல்ல அடிப்படை என்னன்னா ஐயா, முதல்ல வரின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம கரண்ட் பில்லு கட்டுறோம், அது போக வீட்டு வரி கட்டுறோம், தண்ணி வரி கட்டுறோம், அது போக நில வரி கட்டுறோம்.
ம் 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 ம்
இதெல்லாம் நம்ம அரசு அரசுக்கு வரி கட்டுறோம்.
ஆ ம்
அப்போ அப்படி இருக்கும்போது அது போக நம்மளுடைய ஒரு ஒரு இழப்பீடு நாள் கூட அரசுகிட்ட முறையிட்டு கேட்கிறோம்.
ஆ ஆமா,
அது வந்து நம்ம வரி கட்டுறதுனால நம்ம கடமையை கேட்கிறோம். ஐயா எங்களுடைய இழப்பீடு இப்படி நடந்தியா, நீங்க அரசு எங்களுக்கு நிதி உதவி செஞ்சு நம்ம கேட்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அது வந்து நம்மளுடைய கடமை, நம்ம ஜனநாயக நாட்டில் நம்மளுடைய உரிமை.
கண்டிப்பா.
அப்ப இப்படி இருக்கும்போது அப்போ அவர் வந்து மாநில அரசுல இருந்து மத்திய அரசு கிட்ட பேசி அப்ப அந்த இழப்பீடு நடந்திருக்கு, அப்ப இதுக்கு நம்ம நிதி உதவி கொடுக்கணும்னு சொல்லி இது வந்து கலந்து ஆய்வு பண்ணி அப்ப அங்க இருந்து நம்மள போராடி அவங்க இருந்து மத்திய அரசு நிதியை வாங்கி மக்களுக்கு செயல்படுத்துறோம்.
ஆ ஆ ஆ ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இதுதான் உண்மை, இதுதான் நடைமுறை. அப்ப இந்த அறிவு கூட இல்லாம அவர் பேசுறாரு, என்ன அர்த்தம்?
சரியா, இவர் இங்கேயே பேசிட்டு இருக்கிறதுக்கு மத்திய அரசை பத்தி ஏதாவது அவர் கோரிக்கை வைக்க கூடாதா? உங்களுடைய எண்ணங்கள் அது தெரியலையா?
அது கோரிக்கை வைக்கலாம்.
ஆ
ஆனா இவர் கோரிக்கை வைக்காம இங்க மாநில அரசு மட்டும் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆ
அப்ப இது மாநில அரசு மட்டும் பேசிக்கிட்டு இருக்க கோரிக்கை வைக்க சொல்லிக்கிட்டு இருக்கவரு, அப்ப இது எப்படி அதை ஏத்துக்கிட முடியும்?
ஆ இல்லையா, இப்ப மீனவர்களை காப்பாத்தணும்னா தமிழ்நாடு அரசு நினைச்சா போதுமா?
இல்லையா, மத்திய அரசு நினைக்கணும் இல்லையா?
மத்திய அரசு தான் கேட்கணும்.
மத்திய அரசு நினைச்சாதான் அங்க பேச முடியும், பேசி அவங்களை மீட்டெடுத்து கொண்டு வர முடியும்.
ம் ஆ ஆ ஆ
அப்ப அப்படி இருக்கும்போது அப்ப இவர் ஒரு சின்ன ஒரு கோரிக்கை கூட வைக்கல. அப்ப மத்திய அரசு நினைச்சாதான் அங்க பேசி முடிவு எடுத்து நம்ம அங்க வந்து மீட்டெடுத்து கொண்டு வர முடியும்.
ம் ம்
மாநில அரசு மட்டும் முடியாது, இரண்டும் சேர்ந்து செயல்பட்டாதான் அங்க இருந்து மீட்டெடுத்து கொண்டு வர முடியும்.
ம்
அப்ப இது கூட தெரியலன்னு சொன்னா அப்ப இவர் என்னையா அவர் ஆட்சிக்கு வந்து நடத்த போறாரு?
ம் இப்போ இப்போ குறிப்பாயா இப்போ வெள்ள நிவாரண நிதிக்கு வந்து கொடுத்த ரூபாயும் எந்த ஒரு இழப்பீடுக்கும் வந்து இவங்க கொடுக்கல வைக்கிறேன்னு சொல்றாங்க, குறைச்சு தான் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் ஏன் கொடுக்காங்க வைக்கான்னு கேட்டாங்க.
சரி. ம்
ஆனால் தமிழக அரசு வந்து மாநில மத்திய அரசுகிட்ட வந்து நிதி போதுமான நிதி வரல, அப்படி இருந்த போதிலும் பங்கிட்டு கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இவர் இந்த மத்திய அரசுக்கு கோரிக்கை வந்து இவர் நிதியை வந்து பெற்று தரதுக்கு ஏதாவது கோரிக்கை வச்சாரா ஏதாவது?
இல்லையா, இது வரைக்கும் வைக்கலையா அப்படி.
ஆ
ஆனா செஞ்சதெல்லாம் குறைதான் சொல்லியிருக்காரு தவிர, ஆனா மத்திய அரசு இதை செய்யணும், இந்த நிதி இழப்பு இவ்வளவு காணாது, இதை கூட வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை கூட வச்சதில்லை.
ம் ஆ ஆ ம்
மத்திய அரசு கிட்ட ஒரு சின்ன ஒரு கோரிக்கை கூட வச்சு கேட்டதில்லை.
ம் ம் சரியா.
ஆனா மாநில அரசு தான் குறை பேசியிருக்காரு.
இப்போ இவர்கள் இவர்கள் இவர் இப்படி சொல்றாரு, மா தமிழ்நாடு அரசு தான் வந்து இந்த மீனவர்கள்லாம் வந்து விடுதலை செய்யணும்னு சொல்லி, இவர் தொண்டர்களுக்கும் தெரியாதா இது தமிழ்நாடு அரசு செய்ய முடியாது, மத்திய அரசு தான் செய்யணும்னு இவர் தொண்டர்களுக்கும் தெரியாதா ஐயா?
ம் ம் ஐயா, அந்த அளவுக்கு தொண்டர்களுக்கு அறிவு இருந்திருந்தாருன்னா இவர் சொல்லதுக்கெல்லாம் கை தட்ட மாட்டாங்க. முதல்ல அறிவோட சிந்திச்சிருப்பாங்க.
ஆ ம்
எதுக்கு சொல்ல வாராரு, என்ன சொன்னா அது என்ன நடக்குன்னு சிந்திக்காம தானே அவன் கை தட்டிக்கிட்டு இருக்கான்.
அப்ப சிந்திக்கல.
அப்ப இவன் சொன்னதை சீமான் சொன்னதெல்லாம் சரின்னு கை தட்டினா பாருங்க.
ம்
அப்ப எப்படி அவன் மாநில அரசு கிட்ட கேட்பான்? அப்ப மத்திய அரசு கிட்ட எப்படி கேட்பான்?
ம்
மாநில அரசு தான் தரல, மாநில அரசு கொடுக்குறேன்னு சொல்லி இங்கதான் அவன் கூட சேர்ந்து குறை பேசிக்கிட்டு இருப்பான்.
ம் ம்
அப்ப மாநில அரசு முறையிட்டு கேட்டா தானே மாநில அரசு கொடுக்கும்.
ம்.